கர்த்தரின் சத்தம். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலும் கர்த்தரின் சத்தம் ஒன்றை நாம் கேட்போம். லூக்கா பதினெட்டாவது அதிகாரம் பதினேழாம் வசனம் இப்படி சொல்லுகிறது: எவனாயிலும் சிறு பிள்ளையைப் போல் தேவனுடைய ராஜ்யத்தை ஏற்றுக்கொள்ளாவிட்டால் அதில் பிரவேசிக்க மாட்டான் என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன். பரலோக ராஜ்யத்தை சிறு பிள்ளைகள் போல ஏற்றுக்கொள்ளணுமா? சிறு பிள்ளைகள் வந்து எதையுமே யோசிக்க மாட்டார்கள். சின்ன பிள்ளைகளை பெற்றோர்கள் வெளியிலே செல்லும் பொழுது ஆலோசனை சொல்லி அனுப்புவார்கள். என்ன சொல்லுவாங்க? யாராவது சாக்லேட் தந்தா வாங்கிறாத, விளையாட்டு பொருள் தந்தா வாங்கிறாத, மிட்டாய் தந்தா வாங்கிறாத. எந்த பிள்ளைகளாவது நம்ம வந்து சாக்லேட்டை காட்டும் பொழுது நம்மளை நோக்கி வரும் சிறு பிள்ளைகள். இப்போ அந்த இயேசு கிறிஸ்து என்ன சொல்லுகிறார் என்றால், ஆண்டவருடைய ராஜ்யத்தை சிறு பிள்ளைகளைப் போல ஏற்றுக்கொள்ளணும். தேவனுடைய ராஜ்யம் நிச்சயமாகவே உண்டு. அது எப்படி உண்டு? அது எங்க உண்டு? அதை பார்த்தது யாரு? யார் யாரு பேர்? இப்படியெல்லாம் கேள்வி கேட்டுக்கொண்டு இருக்கக்கூடிய காலம் இதுவல்ல. மரித்தாலும் வாழ்வு உண்டு என்பதுதான் வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்கிற ஒரு காரியம். அதனாலதான் ஆண்டவர் சொல்லுகிறார், சிறு பிள்ளையை போல தேவராஜ்யத்தை ஏற்றுக்கொள்ளுங்கள். தேவனுடைய ராஜ்யம் இயேசு கிறிஸ்துவின் மூலமாக நமக்கு வருகிறது. இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டுகிறவன், என்னை ஏற்றுக்கொள்கிறவன், என்னிடத்துல விசுவாசமாயிருக்கிறவனுக்கு நித்திய வாழ்க்கை உண்டு என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. இந்த சிந்தையோடு நம்ம இயேசு கிறிஸ்துவை பற்றி கொள்வோமே என்றால் நாமும் தேவனுடைய ராஜ்யத்திற்கு சொந்தக்காரர்கள் என்கிற நிச்சயத்தோடு நம்ம வாழ முடியும். சிறு பிள்ளைகளைப் போல நம்ம அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மன பக்குவம் நமக்குள்ள இருந்துச்சுன்னா அதை போல ஒரு ஆசீர்வாதமான வாழ்க்கை வேற ஒண்ணுமே இல்லை என்பதை புரிந்து கொள்ள முடியும். கண்களை மூடுவோமாக. நல்ல ஆண்டவரே, தேவராஜ்யத்தை நாங்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவத்தை தந்து வழிநட. ஏன், எதுக்கு, எப்படிங்கிற கேள்வியே இல்லாமல் அப்படியே ஏற்றுக்கொள்ளக்கூடிய கிருபை தந்து எங்களை வழிநடத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.